சிரியாவின் கிழக்கு கௌதா நகரத்தில் நடைபெற்று வரும் தாக்குதலை கண்டித்து பல்வேறு தரப்பினரும், குறிப்பாக என்ன சொல்வதென்றால் அனைத்து தரப்பு மக்களும் தங்களுடைய எதிர்ப்புகளை பல வழிகளிலும் பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சிரியாவினுடைய இந்த பிரச்சனை குறித்த ஒரு சுருக்கமான ஒரு வரலாறு பொதுமக்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக இந்த வீடியோ பதிவை நாம் வழங்குகிறோம். நம்மளுடைய புதிய விடியல் இதழில் மத்திய கிழக்கினுடைய பிரச்சனைகள் குறித்து, அதாவது உலக அரசியல் குறித்த பார்வை தமிழ் வாசகர்களுக்கும் வேண்டும் என்ற அந்த ஒரு நோக்கத்தோடு மத்திய கிழக்கே குறித்த செய்திகளை நாம் அவ்வப்போது கொடுத்து வரக்கூடிய இந்த நேரத்தில் தான் பிப்ரவரி 19ஆம் தேதி அன்று சிரியாவினுடைய டமஸ்கஸ் நகருக்கு அருகில் இருக்கக்கூடிய கிழக்கு கௌதான் சொல்லக்கூடிய இடத்தில் அதிபர் பஷர் அல் அசதினுடைய படைகள் ரஷ்யா மற்றும் ஈரானுடைய துணையோடு நடத்தி வரக்கூடிய மிருகத்தனமான தாக்குதல் நூற்றுக்கணக்கான மக்களுடைய உயிரை இதுவரை பறிச்சிருக்கு. இதை கண்டித்து பதிவுகளை, குறிப்பாக சமூக வலைதளங்களில் தங்களுடைய பதிவுகளை பதிவு செய்யக்கூடிய தமிழக மக்கள் அதிகமான புகைப்படங்களை ஷேர் செய்து தங்களுடைய கண்டனங்களை தெரிவித்து வரக்கூடிய நேரத்தில் அதில் அவர்கள் பகிரக்கூடிய புகைப்படங்கள் சிரியாவுக்கு மாற்றமாக பலஸ்தீனுடைய புகைப்படங்களையும் ஈராக்கினுடைய புகைப்படங்களையும் அவர்கள் பகிரக்கூடிய ஒரு காட்சியையும் நாம் பார்த்து தான் மக்களுக்கு வரலாறு தெரிய வேண்டும், இந்த நிகழ்வுகள் குறித்த ஒரு ஒழுங்கான பார்வை பொதுமக்களுக்கு போய் சேர வேண்டும் என்பதற்காக இந்த பதிவை நாம் முன்வைக்கிறோம். இந்த நகர் கிழக்கு கௌதா, இது அரபி உச்சரிப்பு, கௌதான்னு சொல்லக்கூடியது நகரத்தினுடைய அரபி உச்சரிப்பு. ஒரு சில அரபு ஊடகங்கள் இதை கூட்டா அப்படிங்கிறது உச்சரிக்கிறாங்க. சிரியாவில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2011 மார்ச், அதாவது கிட்டத்தட்ட 7 வருடங்களுக்கு முன்னர் மேற்காசியா மற்றும் வடக்கு ஆப்பிரிக்கா நாடுகளில் தோன்றிய அந்த அரபுலக வசந்தம் துனிசியாவிலும் எகிப்திலும் வீசிக்கொண்டிருந்த நேரத்தில் தான் அதனால் உத்வேகத்தை அடைந்த சிரியா மக்கள் தங்களை ஆட்சி செய்து கொண்டிருந்த அதிபர் பஷர் அல் அசதிற்கு எதிராக ஒரு சில கோரிக்கைகளை முன்வைத்து வேலைவாய்ப்பின்மை, விலைவாசி உயர்வு, ஊழல், குறிப்பிட்ட ஒரு சமூகம் மட்டும் ஒட்டுமொத்த வளங்களையும் வந்து சூறையாடுதல், இது அனைத்திற்கும் முற்றுப்புள்ளியை வைக்க வேண்டும், அனைவருக்கும் சம உரிமையை அதிபர் வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்து அமைதியான முறையில் வீதிக்கு வந்து தங்களுடைய போராட்டத்தை நடத்திய நேரத்தில்தான் அமைதியாக நடந்த அந்த போராட்டங்களை மிருகத்தனமாக எதிர்கொண்டார் அதிபர் Bashar al Assad. Bashar al Assad 2000 வருடத்திலிருந்து சிரியாவினுடைய அதிபராக இருந்து வருகிறார். அதற்கு முன்னர் 1971இலிருந்து 2000வது ஆண்டு வரைக்கும் இவருடைய தந்தை ஹஃபீஸ் அல் அசத் சிரியாவினுடைய அதிபராக இருந்தார். ஆக தந்தை 29 வருடம், மகன் ஒரு 11 வருடம் 2011 வரை. ஆக 40 வருடங்கள் ஒரு குடும்பத்தினுடைய பிடியில் சிரியா இருக்கிறது அப்படின்னு நாம் வந்து பார்த்தோம்னு சொன்னால், அதிகாரம் ஒரே பக்கம் குவியும் போது என்னென்ன பிரச்சனைகள் ஒரு நாட்டை எதிர்கொள்ளுமோ அனைத்து பிரச்சனைகளையும் வந்து சிரியா வந்து எதிர்கொண்டுச்சு. இதை எதிர்த்து தான் அந்த மக்கள் வந்து வீதிக்கு வந்தாங்க. வீதிக்கு வந்த மக்களை வந்து அரசாங்கம் கைது செய்து சித்திரவதை செய்ததில் 13 வயது மாணவன் ஒருவன் கொலை செய்யப்பட்டான். இந்த கொலை அங்கே பிரச்சனைகளை இன்னும் பூதாகரமாக மாற்றி போராட்டங்கள் சிரியாவினுடைய அனைத்து பகுதிகளுக்கும் பரவ ஆரம்பிக்க, ஜூலை 2011இல் சிரியாவினுடைய இராணுவத்தில் பணியாற்றி கொண்டிருந்த இராணுவ அதிகாரிகள் சிலர் இராணுவத்தை விட்டும் வெளியே வந்து அரசாங்கத்துக்கு எதிராக ஃப்ரீ சிரியன் ஆர்மி என்ற பெயரில் அவர்கள் ஒரு அணியை அமைத்து அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டத்தை முன்வைத்தார்கள். நாட்கள் செல்ல செல்ல அதிபருக்கு எதிராக பல குழுக்கள் போராட்ட களத்தில் குதித்தன. இங்கே பிரச்சனை என்னன்னா வந்து போராட்டத்தில் குதித்த ஒவ்வொரு குழுவையும் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாடும், மேற்குலகில் இருக்கக்கூடிய நாடுகள், முக்கியமான நாடுகளும் தங்களுடைய வசதிக்கு ஏற்ப தங்களுடைய நலன்களை பாதுகாப்பதற்காக பயன்படுத்திய காரணத்தினால் சிரியா மக்களுடைய பிரச்சனை என்பது கண்டுகொள்ளப்படாமல் விடப்பட்டு இவர்களுடைய நலன்கள் மட்டுமே அங்கே வந்து முன்வைக்கப்பட்டன. அதனால் அசதை எதிர்த்து வந்தவர்கள் தங்களுக்குள்ளே சண்டை போடக்கூடிய ஒரு சூழலும் அங்கே வந்து ஏற்பட்டுச்சு. 2013இல் இப்போது தாக்குதல் நடைபெற்று இருக்கக்கூடிய கிழக்கு கவுதாவில் அப்போதே வந்து பஷர் அல் அசத்தினுடைய அரசாங்கம் தாக்குதலை வந்து ஆரம்பிச்சிச்சு. தடை செய்யப்பட்ட ரசாயன ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டு அப்போதும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து அங்கே வந்து கொலை செய்யப்பட்டார்கள். 2013இலிருந்து இன்று வரை கிழக்கு கவுதாவின் மீது அரசாங்கத்தினம் வந்து ஒரு தடை, ஒரு பொருளாதார உணவு தடையை அங்கே வந்து விதிச்சிருக்குது. இன்றைக்கி உள்ள பிரச்சனையை பற்றி நிறைய பேர் சொல்லும் பொழுது கிழக்கு கவுதானுடைய மருத்துவ வசதிகள் எல்லாம் தாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத வந்து சில பேர் வந்து முன்வைக்கிறாங்க. ஆனால் உண்மை என்னன்னு சொன்னால் அங்கே மருத்துவமனைகளே அங்கே வந்து கிடையாது. இப்போதைக்கு ஏற்கனவே இருந்த மருத்துவமனைகள் எல்லாத்தையும் வந்து அழிச்சிட்டாங்க, மருந்துகள் கிடையாது. அங்கே பணி செய்யக்கூடிய மருத்துவர்கள் கார்டியன் போன்ற இதழ்களுக்கு வந்து பேட்டி கொடுக்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, எந்தவித மருந்துகளும் இன்றி, இன்னும் சொல்ல போனால் எக்ஸ்பைரி டேட்டான மருந்துகளை வச்சு நாங்கள் என்ன செஞ்சிட்ருக்கிறோம், நாங்கள் வந்து மருத்துவம் செஞ்சிட்ருக்கோம்னு வந்து சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு மோசமான ஒரு நிலையில் ஏறத்தாழ 4 லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அவலத்தை நாம் இன்றைக்கி நாம் வந்து கிழக்கு கௌதால் நாம் வந்து பார்க்குறோம். அப்போ இவ்வாறாக அங்கே நடைபெற்று கொண்டிருந்த போர் இதில் வந்து 2015 அதற்கு முன்னதாக நாம் பார்த்தோம்னு சொன்னால் சிரியாவுக்கு ஆதரவாக சிரியாவினுடைய அதிபர் பஷர் அல் அசத் வந்து ஷியா பிரிவைச் சேர்ந்தவர், அலவி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஷியாவினுடைய ஒரு பிரிவைச் சேர்ந்தவர் பஷர் அல் அசத். சிரியாவினுடைய மக்கள் தொகை நீங்கள் எடுத்து பார்க்கும் பொழுது இதில் இந்த அலவி சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் ஒரு 10%த்தினரும், ஏறத்தாழ ஒரு 80% சன்னி முஸ்லீம்களும் ஏனைய கிறிஸ்தவர்களும் வந்து என்ன செய்கிறாங்க, அங்கே வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ 10% வாழக்கூடிய அலவி சமூகம் தங்களை வந்து ஆட்டி படைப்பதையும் தங்களுடைய உரிமைகளை வந்து பறிப்பதையும் வந்து பார்த்த இந்த மக்கள் போராட்டத்தில் வந்து இயல்பாக வந்து குதித்தனர். அப்போ ஷியா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு உறவை வைத்துக்கொண்டு அசதுக்கு ஆதரவாக ஈரான் களத்தில் குதித்தது. லெபனானில் போராடி கொண்டிருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா படை அதுவும் தன்னுடைய படையினரை அனுப்பி அவர்களும் அசதுக்கு ஆதரவாக உள்ளே குதிக்க 2015 ரஷ்யாவும் இவர்களுக்கு ஆதரவாக உள்ளே வந்தது. அப்போ உள்ளே வந்த இவர்கள் அனைத்து விதமான உதவிகளையும் ஆயுதம் தொடர்ந்து தொடுத்து அனைத்து விதமான உதவிகளையும் இவர்களுக்கு கொடுத்து சிரியா மக்களை வந்து சின்ன பின்னமாக்கும் வேலைகளை அனைவரும் செய்தனர். இன்னொரு புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சவுதி ஆதரவில் செயல்படக்கூடிய ஒரு இயக்கம், கத்தார் ஆதரவில் செயல்படக்கூடிய இயக்கம், துருக்கி ஆதரவில் செயல்படக்கூடிய இயக்கம் என்று உதிரி குழுக்களும் இங்கே வந்து உள்ளே புகுந்து சிரியாவை நாசமாக்கி கொண்டிருந்த நேரத்தில் குழம்பிய குட்டையில் மீன்பிடிக்கும் வேலையை செய்யக்கூடிய IS என்று சொல்லக்கூடிய அமைப்பு சிரியாவுக்குள் நுழைந்தது. 2014 திடீரென்று ஈராக்கினுடைய பாலைவனங்களில் விலை உயர்ந்த லேண்ட் குரூசர்களில் வந்து கருப்பு கொடிகளை ஏந்தி வந்தவர்கள் நாங்கள் கிலாஃபத்தை அமைக்கப் போகிறோம் என்று சொல்லி ஈராக்கினுடைய வீதிகள் வந்து ஈராக்கை சின்னாபின்னமாக்கிய பிறகு அடுத்த இலக்காக சிரியாவுக்குள் புகுந்து இதுவரை மனித சமூகம் குறிப்பிட்ட சில காலங்கள் மட்டுமே கேள்விப்பட்ட மிருகத்தனமான, அது மிருகத்தனம் என்று கூட வந்து சொல்ல முடியாது, அதைவிட மோசமான பல கொடுமைகளை இந்த ISIS சொல்லக்கூடிய இந்த குழு வந்து செய்தது. அதுவரை சிரியா மக்கள் உரிமைக்கான போராட்டம், ஜனநாயகத்தை மீட்டெடுப்பது, அசதை வீட்டிற்கு அனுப்புவது என்று இருந்த அந்த போராட்டம் ISனுடைய வருகைக்கு பிறகு அப்படியே தலைகீழாக மாறி தீவிரவாதத்துக்கு எதிரான ஒரு போராட்டமாக அது வந்து முன்வைக்கப்பட்டது. அப்போ இங்கே வந்து IS முன்னுக்கு கொண்டு வரப்பட்டு சிரியா மக்கள் பின்னுக்கு கொண்டு செல்லப்பட்டார்கள். இப்போ 2017 அமெரிக்கா அதுவரை சிறிய அளவில் அங்கிருந்த குழுக்களுக்கு வந்து உதவிகளை, சிறிய அளவில் சொல்ல முடியாது, பொருளாதார ரீதியாகவும் உளவு ரீதியாகவும் அங்கே வந்து அங்கிருந்த குழுக்களுக்கு வந்து உதவிகளை செய்து கொண்டிருந்த அமெரிக்கா 2017 முதன் முறையாக தன்னுடைய தாக்குதலை வந்து சிரியாவில் வந்து நடத்தியது. அதற்கு முன்னாடி ஒரு சிறு உதாரணம் சொல்லணும்னு சொன்னால் $500 மில்லியன் வந்து என்ன செஞ்சிச்சுன்னா வந்து அமெரிக்கா வந்து செலவு பண்ணி ஒபாமானுடைய காலத்தில் செலவு செய்து சிரியாவில் குழுக்களை நாம் வந்து என்ன செய்யணும், அதற்கான நபர்களை அசதிற்கு எதிரான, நமக்கு சாதகமான, அசதிற்கு எதிரான என்று சொல்வதை விட அமெரிக்காவிற்கு சாதகமான குழுக்களை உருவாக்க வேண்டும் என்பதற்காக $500 மில்லியன் அவர்கள் வந்து என்ன செஞ்சாங்க, அங்கே வந்து முதலீடு செஞ்சாங்க. ஆனால் அந்த திட்டம் வந்து இடையிலே வந்து கை நிறுத்தப்பட்டது. என்ன காரணம்னு சொன்னால் $500 மில்லியன் வந்து செலவு பண்ணி வெறுமனே 60 பேருக்கு மட்டும்தான் என்ன செய்ய முடிஞ்சிச்சு, அவர்களால் வந்து தயார் செய்ய முடிஞ்சிச்சுன்னு வந்து பார்க்கும் பொழுது அரசாங்கம் அந்த திட்டத்தை கைவிட்டது. ஆனால் இப்போது சமீபத்தில் அவர்கள் போட்டிருக்கக்கூடிய பட்ஜெட்டில் சிரியாவிற்காக $550 மில்லியன் அவர்கள் வந்து ஒதுக்கியிருக்கிறத நாம் வந்து பார்க்குறோம். ஆக அனைவரும் சேர்ந்து சிரியாவை வந்து நாசமாக்கி கொண்டிருக்கும் பொழுது சிரியாவில் வந்து அமைதி நிலவ வேண்டும். இதற்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் டிசம்பர் 2016 அலப்போ நகரம், ஹலப் நகரத்தின் மீது தாக்குதல், இதே போன்ற தாக்குதல் நடத்தப்பட்டது. அதற்கு முன்னால் வந்து ஹோம்ஸ் நகரின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது, டூமா நகரத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. இது எல்லாம் வந்து நடத்தப்பட்ட பொழுது சர்வதேச சமூகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு சில நாடுகள் வந்து ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பார்வைக்கு இதை வந்து கொண்டு போய் சிரியாவினுடைய கொடுமைகளை நீங்கள் நிறுத்த வேண்டும் அப்படின்னு வந்து கோரிக்கை வைக்கும் பொழுது ரஷ்யாவும் சைனாவும் தங்களுடைய வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த தீர்மானங்கள் அனைத்தையும் அவர்கள் வந்து என்ன செஞ்சாங்க, தடை செய்தார்கள். இன்னொரு புறம் அரசு படைகளுக்கும் போராடி கொண்டிருக்கக்கூடிய குழுக்களுக்கும், குறிப்பாக ஃப்ரீ சிரியன் ஆர்மி என்ற அந்த முக்கிய குழுவிற்கும் இடையே பல மட்டங்களிலும் பல்வேறு தரப்பினரும் வந்து சமாதானம் செய்து வைப்பதற்காக பேச்சுவார்த்தைகளுக்கான முயற்சிகளை மேற்கொண்ட பொழுதும் இதுவரை அந்த பேச்சுவார்த்தைகளும் பெரிய அளவில் எந்த ஒரு முன்னேற்றத்தையும் யாரும் காண முடியவில்லை. காரணம் என்னன்னு சொன்னால், எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடியவர்கள் வைக்கக்கூடிய முக்கிய கோரிக்கை பஷர் அல் அசத் பதவியை விட்டு செல்ல வேண்டும். ஆனால் எத்தனை ஆயிரம் மக்கள் பலியானாலும் எனக்கு எந்த கவலையும் கிடையாது, நான் பதவியில் தான் ஒட்டியிருப்பேன் என்ற ஒரு வைராக்கியத்தோடு பஷர் அல் அசத் வந்து இருக்கும் பொழுது சிரியாவினுடைய பிரச்சனை அது ஒரு முடிவின்றி இருந்து தொடரக்கூடிய ஒரு தொடர்கதையாக மாறி வரக்கூடிய சூழலில்தான் பிப்ரவரி 19ஆம் தேதி கிழக்கு கௌதா நகரத்தின் மீது தாக்குதல் வந்து நடத்தப்பட்டதை நாம் வந்து பார்க்குறோம். அப்போ பிப்ரவரி 25, அதாவது தாக்குதல் தொடங்கி ஒரு வாரம் கழித்து ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு கவுன்சிலில் குவைத் மற்றும் ஸ்வீடன் ஆகிய இரண்டு நாடுகள் தீர்மானத்தை கொண்டு வந்து அது 2 நாட்கள் விவாதத்திற்கு உட்பட்டு, சரி நாங்கள் ஒரு 30 நாட்கள் போர் நிறுத்தத்திற்கு நாங்கள் வந்து ஒப்புக்கொள்கிறோம் என்று ரஷ்யாவும் ஈரானும் சிரியாவும் எதிர்த்தரப்பினரும் வந்து ஒப்புக்கொண்டு அந்த போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வந்த பின்னரும் கூட இன்று வரை தாக்குதல் வந்து நடந்துட்டு தான் இருக்குது. போர் நிறுத்தத்தை ஒப்புக்கொண்ட ரஷ்யா அதன் பிறகு என்ன சொல்லிச்சுன்னு சொன்னால், முழுமையான போர் நிறுத்தம் இல்லாமல் காலை 9 மணி முதல் மதியம் 2 மணி வரை நாங்கள் வந்து என்ன செய்ய மாட்டோம், நாங்கள் தாக்குதலை நடத்த மாட்டோம், அந்த நேரத்தில் மக்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காது என்று சொல்லி தன்னுடைய நிலையிலிருந்து மாறியதையும் நாம் வந்து பார்த்துட்டு வரோம். அப்போ சிரியாவில் போர் நிறுத்தம் நிகழ்வுக்கு வருவதும், அது நிகழ்வில் இருக்கும் பொழுதே பொதுமக்கள் கொலை செய்யப்படுவதும் என்பதும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. அப்போ கௌதா நகரத்தின் மீது பெரிய சிரியா ஆர்மி அங்கே வந்து பெரிய அளவில் வந்து இருக்கக்கூடிய அந்த கௌதா நகரத்தின் மீது அரசு படைகள் தாக்குதல் நடத்துவதால் எதிர்த்தாக்குதலாக அவர்கள் டமஸ்கஸ் நகரின் மீது தாக்குதல் நடத்தும் போது இங்கேயும் கொலை செய்யப்படுவது அப்பாவி மக்கள் தான். ஆக எப்போ இருந்தாலும் சரி இரண்டு புறமும் வந்து மறிக்கக்கூடியது அப்பாவி பொதுமக்களாகத்தான் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் முடிவின்றி இந்த சிரியாவில் என்ன செய்த பிரச்சனை வந்து தொடர்ந்து கொண்டு இருப்பது தான் நாம் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ இந்த நேரத்தில் சர்வதேச சமூகத்திற்கு இது ஒரு முக்கியமான கடமை இது வந்து இருக்கின்றது. தன்னுடைய கண் முன்னாலேயே வந்து இவ்வளோ பெரிய ஒரு அநியாயம் நடைபெறும் பொழுது, அதாவது கிட்டத்தட்ட இதுவரை 4 லட்சம் மக்கள் சிரியாவில் வந்து கொலை செய்யப்பட்டதாக ஒரு தகவல் வந்து சொல்லுது. 4.5 லட்சம் மக்கள் இதுவரை படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். அது 2014 ஜனவரியோடு அந்த பிரச்சனையை ஆரம்பித்து 3 ஆண்டுகளிலே வந்து ஐக்கிய நாடுகள் சபை என்ன சொல்லிட்டுச்சுன்னு சொன்னால், சிரியாவில் இனி நடக்கக்கூடிய கேஷுவாலிட்டிஸ், அது எத்தனை பேர் இறந்தார்கள், எத்தனை பேர் காயமடைந்திருக்கிறார்கள், எத்தனை பேர் வந்து அகதிகளாக இருக்கிறார் என்று சொல்லக்கூடிய கணக்கெடுப்பை எடுப்பதை நாங்கள் நிறுத்திவிட்டோம். ஏன்னால் எங்களுக்கு போதிய களப்பணியாளர்கள் இல்லை, எங்களால் வந்து தகவல்களை உறுதி செய்ய முடியவில்லை, அதனால் நாங்கள் என்ன செஞ்சிட்டோம், அந்த பணியை நாங்கள் நிறுத்திவிட்டோம் என்று ஐக்கிய நாடுகள் சபை 2014 ஜனவரி மாதமே அறிவித்து விட்டது. ஐக்கிய நாடுகள் சபை கணக்கெடுப்பை நிறுத்தினாலும் அங்கே மக்கள் கொலை செய்யப்படுவது நிற்கவில்லை. இன்று யுனைடெட் கிங்டம் இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய Syrian Observatory for Human Rights அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு தான் வந்து என்ன செய்து சிரியாவினுடைய கேஷுவாலிட்டிஸை வந்து கணக்கெடுத்துட்டு வந்து சொல்லும் பொழுது இதுவரை 4.5 லட்சம் மக்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர், 10 லட்சம் மக்கள் காயமடைந்துள்ளனர், 120 லட்சம் மக்கள் தங்களுடைய வீடுகளை விட்டும் விரட்டப்பட்டுள்ளனர். அந்த 120 லட்சம் அப்படிங்கிறது வந்து சிரியாவினுடைய மொத்த மக்கள் தொகையில் பாதி என்பதை நாம் வந்து நினைக்கும் பொழுது நம்மளுடைய நெஞ்சம் வந்து பதறுகிறது. அப்போ இவ்வளோ பெரிய அவலம் வந்து நடந்து கொண்டிருக்கும் பொழுது சர்வதேச சமூகம் இதில் வந்து உறுதியான முடிவுகளை வந்து எடுக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம் அப்படிங்கிறத நாம் வந்து உணர வேண்டும். ஐக்கிய நாடுகள் சபை வெறுமனே வந்து அறிக்கைகளை மட்டும் விட்டு கொண்டிருக்காமல் சிரியாவை வந்து குறிப்பிடும் பொழுது கௌதா நகர் மீது தாக்குதலை குறிப்பிடும்போது it's a hell of a fire, unprecedented collateral damage அப்படின்னு சொல்லி வார்த்தை ஜாலங்களை வந்து பயன்படுத்தி தன்னுடைய ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்தாமல் சாத்வீகமான உபயோகமான முறைகளை வந்து கண்டறிந்து அங்கே நீடித்த ஒரு அமைதியை, ஒரு நிலையான ஒரு அமைதியை கொண்டு வருவதற்கு ஐக்கிய நாடுகள் சபை முன்வர வேண்டும். இந்தியாவும் சிரியாவிற்கும் நல்ல உறவு இருக்கிறது இந்தியாவோடு, ரஷ்யாவுக்கும் அவர்கள் வந்து அழுத்தங்களை கொடுத்து அப்பாவி மக்களை வந்து கொலை செய்வதை நிறுத்துமாறு இந்தியாவும் வந்து கோரிக்கை வைக்க வேண்டும். பொதுமக்களுக்கும் இதற்கு ஒரு முக்கியமான பங்கு இருப்பதை நாம் மறந்துவிட முடியாது. இன்று நாம் செய்து வரக்கூடிய பணிகள், நாம் தெரிவித்து வைக்கக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாம் நிச்சயம் வந்து பதிவு செய்யப்படும். நாம் தெரிவிக்கக்கூடிய எதிர்ப்புகள் சிரியா மக்களுடைய அவலங்களுக்கு வந்து நிச்சயம் ஒரு முற்றுப்புள்ளியாக அமையும் என்ற ஒரு நன்னோக்கத்தோடு நாம் தொடர்ந்து நம்முடைய எதிர்ப்புகளை நாம் பதிவு செய்வோம். சிரியா குறித்த உண்மையான தகவல்களை நாம் பகிர்ந்து கொள்வோம். அனைவருக்கும் இந்த விஷயத்தை எடுத்துச் சொல்வோம். சிரியாவில் நடைபெறக்கூடிய அந்த மனித இனத்துக்கு எதிரான அந்த குற்றம் விரைவாக முடிவுக்கு வர வேண்டும் என்ற நல்ல ஒரு எண்ணத்தோடு என்னுடைய இந்த சிறிய ஒரு வரலாற்று சுருக்கத்தை நாம் வந்து உங்கள் முன் நாம் வந்து வைக்கின்றோம். நன்றி.